வீடு காடு பிரிஞ்சு 12 வருஷம் சென்று சேர்ந்தோம்.
யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிட்டா அந்த மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது சந்தோஷமா இருக்கலாம், இல்ல கஷ்டமா இருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரின்னா உங்களுக்கு எந்த விஷயத்தை நீங்க சொல்லுவீங்க?
அம்மா இறந்ததுதான் ரொம்ப மறக்க முடியாது.
வாழும் வாழ்வே உனக்காகத்தான்.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ நல்லா இப்போலாம் போல்டா தானே பேசுற, ஏன் எந்த காம்படிஷன்லயும் சேர்ந்துக்க மாட்ற அப்படிலாம் கேட்பாங்க.
அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
எல்லாரும் போயிட்டாங்க.
Okay okay, thank you.
பேச இஷ்டம் இல்ல போடா, இஷ்டம் இல்ல சொல்றேன். நை நை நை.
ஹாய், சொல்லுங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேரு தனுஷா, நாங்க திருத்தணில இருந்து வரோம்.
திருத்தணில இருந்து வரீங்க. என்ன ஒரு கண்டென்ட் விஷயம்னு வந்துச்சுன்னா, உங்க லைஃப்ல ஏதோ ஒரு விஷயம் மறக்க முடியாத நினைவுகள் இருக்கும். அது சோகமா இருக்கலாம், இல்ல சந்தோஷமா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அது என்ன அப்படிங்கறத பத்தி.
எல்லாருக்கும் மறக்க முடியாத மெமரிஸ்னா ஸ்கூல் மெமரிஸா தான் இருக்கும்.
Okay okay.
அது எப்படி சொல்றது, எல்லாரும் ஸ்கூல்ல ஒன்னா இருந்துட்டு இப்போ காலேஜ் போனா வேற வேற ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ நான் என் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன்.
பழைய அப்படி கூட மேடம் திட்டிட்டாங்க, ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிட்டா அந்த மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஸ்டேஜ் ஃபியரு. அது வந்து எப்படி சொல்றது, லைக் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ நல்லா இப்போலாம் போல்டா தானே பேசுற, ஏன் எந்த காம்படிஷன்லயும் சேர்ந்துக்க மாட்ற அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அவங்களால தான் நான் இப்போ எனக்கு கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியர்.
அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
அப்படிலாம் எதுவும் நடந்தது இல்ல.
ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருந்த மூமெண்ட் ஏதாவது ஒரு விஷயம்?
ஜாலியானா எல்லாரும் கூட சேர்ந்து எப்பவுமே நாங்க வந்து லாஸ்ட் பெஞ்சஸ் தான்.
அந்த மாதிரி ஏதாவது.
அது வந்து
உங்கள்ட்ட கண்டென்ட் நிறைய இருக்குமே.
நிறைய விஷயம் பண்ணிருக்கோம், சார் கிட்ட நிறைய திட்டு வாங்கியிருக்கோம். ஆனாலும்
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா.
ஒரே ஒரு நிமிஷம். அம்மா, நீங்க
பொண்ணுதான். நாங்க பரதநாட்டியம் தஞ்சாவூர்ல ஆடினோம்.
ஓகே.
பேர் விஸ்வநாட்டியாலயால இருந்து வரோம். எங்களுக்கு வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில்ல ஆடினது பெரிய விஷயம் எங்களுக்கு. அதுதான் இப்போ இது.
நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நாங்க அங்க திருத்தணில இருந்து வந்து இங்க ஆடணும்.
கிடைக்காதுன்னு நினைச்சோம், ஆனா கிடைச்சது. எல்லாரும் போயிட்டாங்க.
Okay okay, thank you.
எங்க ஆத்தாவையும் பாக்குறாரு.
எந்த பக்கம் ஓடலாம்னா?
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
சேதுராமன்.
சேதுராமன்.
நான் மாலை கட்டிக்கிட்டு இருக்கேன்.
வேற ஏதாவது business?
இல்ல, நான் இந்த ஒரு ஆமா.
இந்த business தான். உங்களுக்கு சொந்த ஊர் தானா?
சொந்த ஊர் நம்மளுக்கு சுந்தர பெருமாள்.
சுந்தர பெருமாள் கோயில். ஓகே, இங்க வந்து கடை சரி சரி.
ஒர்க் பண்றேன்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் ஒரு 12 வருஷமா இருக்கேன்.
12 வருஷமா.
12 வருஷம்.
ஸோ இப்போ நம்ம என்ன கண்டென்ட்னு கேட்டீங்கன்னா, இப்போ லைஃப்ல நீங்க ஒரு
கிடையாது. நான் சந்தோஷம்னா வந்து லவ் பண்ணியிருக்கேன் ஒரு 2-3 லவ். இந்த லவ் எல்லாமே விட்டுட்டு தான் போயிருக்காங்க. நம்மள்ட்ட காசு பணம் இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை, நம்ம வந்து மைண்ட் செட் இல்லை. அதே மாதிரி நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு பொண்ணை, அவங்க என்ன நினைப்பாங்க, இன்னொருத்தவங்க பெட்டரா கிடைச்சா அவங்கள விட்டுட்டு போயிடுவாங்க, நம்மளை விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு லவ் எல்லாம் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட் தான். அம்மா
பண்ணிட்டு போறவங்க நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? அந்த மாதிரி
என்னை பத்தி ஒன்றும் இல்லை, நான் என்ன வந்து ஏமாத்திட்டு போறவங்க வந்து நல்லா இருக்கட்டும் தான் நான் நினைப்பேன். நான் அவங்கள ஏமாத்தல, அவங்க தான் என்ன ஏமாத்துறாங்க, நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். நம்ம ஏமாத்துனா நம்ம வருத்தப்படலாம், அவங்க தான் ஏமாத்துறாங்க நம்மள. நல்லா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். மற்றபடி அவங்க வீணா பண்ணுவோம் அப்படின்னு நினைக்க மாட்டேன். எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
இப்ப திரும்ப கேட்கிறேன்னு நினைக்காதீங்க. அதாவது அம்மா இருக்கும் போது எந்த மாதிரி இருக்கும், ஏதாவது அலட்சியப்படுத்துறீங்களா? இல்ல மாதிரி இது மாதிரி
அலட்சியப்படுத்திருக்கேன் நிறையா. அவங்க வந்து அம்மான்னு கூப்பிடும்பாங்க, நான் வந்து கூப்பிட மாட்டேன்.
எப்படி சொல்லுவீங்க?
பாப்போம்மா, வந்த போனம்மா அந்த மாதிரி சொல்லுவேன். அது வந்து பாசம் இருக்கும் எனக்கும். நான் வந்து ஆனா அதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டேன். அதே மாதிரி கடைக்கு போகும்போது போயிட்டு வாமா, போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லும்பாங்க. நான் சொல்ல மாட்டேன், போயிட்டு வரேன்ட்டு போவேன். இப்ப வந்து அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா அவங்க அந்த இடத்துல இல்லை. அதான்.
அது இது நான் கேட்கணும்
இல்ல இல்ல புரியுது எனக்கு. அதான் வேற ஒன்றும் ஒரு இது இல்லை. அதான் மறக்க முடியாத மூமெண்ட்னா அதான் எனக்கு. மற்றபடி வந்து
இப்ப ரெண்டு விஷயம், ரெண்டு பேருமே இழந்துட்டீங்க, அப்பாவும் இல்ல உங்களுக்கு எந்த விஷயம் அப்பா ரொம்ப பிடிக்குமா அம்மா?
அம்மாவும் இல்லை, தனியா. நம்மளுக்கு அம்மா தான். இப்போ அம்மா தான்.
எந்த காரணத்தினால எந்த விஷயம் உங்களுக்கு அவங்க ரொம்ப இது எங்க அம்மா பண்ணும்போது எனக்கு நெருடலா இருக்கு அந்த மாதிரி விஷயம் நினைச்சு பாக்குறப்ப
நம்ம ஃபுல்லா வந்து ஒர்க் பண்ணிட்டு போவோம். நைட்டு சாப்பிடு அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க.
சாப்பிடாம படுத்தாலுமே வந்து சாப்பிட்டுட்டு படு அப்பதான் அப்படின்னுவாங்க. அதுதான். சரி நான் ஊட்டி விடுறேம்பாங்க. கையில அடிபட்டாலும் சரி, எங்கேயா அடிபட்டாலும்.
இந்த வயசுலயும் ஓட்டி விடணும்.
இந்த வயசுலயே ஊட்டி விடுவாங்க. அதே மாதிரி ஒரு தடவை இப்படிதான் குளிக்க போறேன்ட்டு வெந்நீரை காலில் ஊத்திக்கிட்டேன். ரொம்ப எரிச்ச தாங்க முடியாம போய் இப்ப உட்காந்து சொல்லிட்டு இருந்தேன். உடனே பதறி அடிச்சுட்டு போய் கடையை போய் மருந்து வாங்கிட்டு வந்து அவங்க வந்து இது பண்ணி விட்டாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க எங்க அம்மா. சாப்பிடாம படுக்க கூடாது அவங்களுக்கு. நைட்டு வேலையை முடிச்சுட்டு அது மாதிரி காலையில இருந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க.
யாரும் சாப்பிடாம.
சாப்பிடாம இருப்பாங்க. நைட்டு நான் போனதுக்கு அப்புறம் தான் என் கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. ஒரு வேளை சாப்பிட்டாலும் பிள்ளையோட சேர்ந்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. மற்றபடி எங்க அம்மா அப்பா போனதுல இருந்தே வந்து எந்த ஒரு தப்பான விஷயமும் பண்ணதில்லை. எனக்காகவே இந்த வாழ்ந்தாங்க. நானும் எங்க அம்மாவுக்காகவே வாழ்ந்தேன். எங்க அம்மா மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது. அவங்க கேரக்டர் ஒண்ணு. சொந்த பந்தம்லாம் வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க. அதெல்லாம் அவங்க வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. நான் என் பிள்ளைக்காக வாழ்றேன், நீங்க எப்படி வேணுமோ போய்க்கிங்க, நான் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறேன், அவன் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறான்.
இருக்கிறதுக்கு இஷ்டத்துக்கு வாய் பேசிட்டு போவாங்க.
கண்டிப்பா.
ஆனா வாழ்றவங்க அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா.
இந்த கஷ்டம் எனக்கும் புரியும்.
கண்டிப்பா. அம்மா அப்பா இல்ல, அம்மா அப்பா இல்லாம வளர்றது இந்த வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அது என்னோட நிலைமை யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு நான் ரொம்ப வேண்டேன் முருகன்கிட்ட.
ஓகே, உங்களுக்கு ஏதோ நடக்காது கண்டிப்பா.
நம்பணும். ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து கை கொடுப்பாரு கண்டிப்பா. கெட்டவங்களுக்கு வந்து நிறைய நடந்துகிட்டே இருக்கும் நல்ல விஷயங்கள். ஆனா நல்லவங்களை ரொம்ப சோதிப்பாங்க. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் முருகன் கைவிட மாட்டார். அதை நம்பிக்கிட்டு தான் நான் இன்ன வரையும் அவருக்கு மாலை சுத்திக்கிட்டு கொடுத்துக்கிட்டு கடைசி வரையும் இதே மாதிரி என் பொழப்பு வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
கண்டிப்பா உங்க மனசு கண்டிப்பா இருக்கும். உங்க அம்மாவும் கண்டிப்பா உங்களுக்கு துணையா இருப்பாங்க. ஒரு பக்கம் அப்பாவும் கண்டிப்பா இருப்பாங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா. நன்றி. விஷயத்துல லைஃப்ல அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
கஷ்டம் லாபம் எல்லாமே இருந்தது.
அது அந்த மாதிரி ஏதாவது கஷ்டத்தை ஷேர் பண்ணலாம், இல்ல ஒரு சந்தோஷத்தை ஷேர் பண்ணலாம்.
சொல்லு. மேரேஜுக்கு அப்புறம் 12 வருஷம் கழிச்சு சேர்ந்தோம். வீட்டுக்காரர் பிரிஞ்சு 12 வருஷம் கழிச்சு சேர்ந்தோம்.
என்ன காரணம்?
மனஸ்தாபம் தான். பெரிய பொண்ணு பிறந்தது. பிரிஞ்சு 12 வருஷம் கழிச்சு சின்ன பொண்ணு பிறந்தது. சின்ன பொண்ணு பிறந்தது. கஷ்டம் வாழ்க்கையில. கோர்ட்டு கேஸு எல்லாமே இங்கதான் இருக்காங்க.
இப்ப இருக்காங்களா அவங்க? எதுவுமே தெரியாத மாதிரி நடந்ததெல்லாம் நடத்திட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஐஸ் சாப்பிட்டு இருக்கீங்க. உட்காருங்க. இவ்வளவுதான். என்ன விஷயம்? 12 வருஷம்.
12 வருஷம் நம்ம வீட்டுல தாய் தகப்பன் சரியில்லை.
யாரு வீட்டுல?
என் வீட்டுல.
உங்க வீட்லயா?
அதனால இப்ப பிரச்சனை.
விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணாலும்
15 வருஷம் லைஃபே வேஸ்டா போயிடுச்சு. குடும்பத்துல
15 வருஷம் அப்படின்னா சான்ஸே இல்ல.
இருந்துட்டான், அப்படி இருந்துட்டான். வாழ்க்கையில திருப்பி கல்யாணம் பண்ணி திருப்பி அப்படி பண்ணாது பிள்ளை.
புதுசுல குழந்தைகள் உண்டா இல்ல அதுக்கு?
அப்ப இல்ல, கல்யாணம் ஆகி குழந்தை இருந்துச்சு. அது பெரியம்மா.
யார் கூட இருந்தாங்க?
அவங்க அம்மா கிட்ட இருந்துச்சு. என் வீட்டுல எங்க அம்மா அப்பா சரியில்லை. அதனால என் தங்கச்சி சரியில்லை.
எதனால நீங்க பிரிஞ்சீங்க? இப்ப அவங்க
குடும்பம் எங்க அவங்க வீட்டுக்குள்ள.
சொல்றதுனால
வேற தப்பான காரணம் கிடையாது.
வேற எதுவும் இல்ல, இதுதான் என் பிரச்சனை. ரெண்டாவது வீட்டுல நிம்மதி இல்ல. எப்ப பார்த்தா நம்ம வேலைக்கு போயிட்டு வருவோம், நைட்டுக்கு வரும்போது வண்டி ஓட்டிட்டு.
உங்க அப்பா அம்மா கூட இருக்காங்க?
ஆ, இருக்கிறா.
இருக்காங்க.
அப்பா இல்ல, நான் வந்து அப்பா தவறிட்டாரு.
ஏத்துக்கிட்டாங்க, மனம் வந்து ஏத்துக்கிட்டாங்க.
அம்மா இருக்காங்க. நம்ம வண்டி ஓட்டிட்டு வருவோம், வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு நிம்மதி இருக்காது. நைட்ல வருவோம்.
குடும்பத்தோட சேர்ந்து ஐஸ் சாப்பிட்டு ஜாலியா இப்ப கோயில் குளமா ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கீங்க.
அவ்வளவுதான். வீடு வாசல் கட்டிட்டேன், பிரச்சனை இல்லை. நான் இருக்க அந்தமான்ல இருக்கேன்.
ஆனா எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, சம்மந்தமே இல்லாத மாதிரி ஐஸ் சாப்பிட்டுட்டு தனியா நின்னீங்க பாருங்க, யாரையோ கேட்கற மாதிரி. அதுதான் கூட இல்ல.
இல்ல, நான் இப்ப இருக்கிறது அந்தமான்ல இருக்கேன்.
இப்ப நல்லபடியா போயிட்டு இருக்கு, பிரச்சனை இல்ல.
அந்தமான்ல இருக்கேன், இங்க இல்ல.
சரி, ஓகே. உங்களுடைய விஷயம் எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கு. நிறைய பேர் பிரிஞ்சு இருந்துட்டு இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க.
தாய் தகப்பன் சரியில்லைன்னா குடும்பமும் அப்படித்தான் இருக்கும். தாய் தகப்பன் வந்து மருமைய மகங்கிற வந்து ஒரு அளவுதான். அதுக்கு மேல தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு மருமைய மகனை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கலே, அது வந்து குடும்பத்துக்கு கெடுதி.
இப்ப அவங்கள சொல்றீங்களா? அவங்க
மயந்தே லாஸ்ட் வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கல. அவங்க மருமைய மக அப்படின்னு இருந்தாங்க. வைக்கிற இடத்த அந்த இடத்துல வைக்கிற இடத்துல வைக்கணும், எல்லா இடத்துலயும் வைக்க முடியாதுல்ல. எல்லா இடத்துலயும் நல்லது கெட்டதுக்கு நிக்க முடியாதுல்ல.
ஆமா.
ஓடிக்கிட்டு வண்டி.
15 வருஷம் பிரிஞ்சது அந்த நேரங்கள்ல அழுகைகள் அந்த மாதிரி கஷ்டங்களை ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அதெல்லாம் நினைக்க மாட்டேன். காலையில வண்டி டிரைவிங் லாரி ஓட்ட போய் லாரி ஓட்டிட்டு வருவேன்.
நீங்க சொல்றீங்களே, அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க.
அவன் சொல்ற கேளுங்க, அவங்க வந்து இருப்பாங்க. நம்ம வந்து வேலையில இருப்பேன், வேலை நேரத்துல இருப்பேன். பொண்டாடி மனைவி பிள்ளைன்னு மனசுல இருக்கும். இருந்தாலும் கூட நான் கடவுள் மேல உள்ள பாத்துக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து பொண்டாட்டி பிள்ளை வேணும் அப்படின்ட்டு போனேன்னா நாளைக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வாடகை வீட்டுல போய் இருக்க வேண்டியது வரும். இன்னைக்கு சொந்த வீடு எல்லாம் பண்ணி வச்சுட்டு ரெடியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஏன் நான் கேட்க வந்தேன், ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் எதிர்பார்க்கல. 15 வருஷம்.
வாழ்க்கையில.